அன்பர்களுக்கு வணக்கம். திலதைப் பதி திருஞான சம்பந்த பெருமானால் போற்றி பரவப்பட்ட தலம். நிறைய அதாவது புராண பின்னணிகள் உள்ளது. சூரியன் வழிபட்ட அது ஞானசம்பந்தரே குறித்திருக்கிறார். மிகவும் சிறப்பாக நிர்வகிக்கப்படுகிறது. ஒரு நல்ல புண்ணிய சீலர்கள் அந்த குடும்பத்தினர். தேவகோட்டை, அதாவது கருதாவூரணியில் இருக்கக்கூடிய லட்சுமணன் செட்டியார், அவர் குமாரர், இவர்களெல்லாம் வம்சாவழியாக வந்து பல ஆலயங்களை கட்டிய அந்த வம்சத்திலே உதிக்கக்கூடிய அந்த புண்ணிய சீலர்கள் அவர்கள் எடுத்து மிகவும் சிறப்பாக நடத்தி வருகிறார்கள். அங்கே இருக்கக்கூடிய சிவாச்சாரியார் குடும்பமும் மிகவும் சிறந்தவர்கள். அவர்கள் முயற்சியில் தான் இன்றைக்கு வந்து இந்த ஆலயம் வந்து வெளியிலே வந்து தெரிய வந்து பலவாறாக பல மக்கள் வந்து வழிபட்டு பயன்கொள்கிறார்கள். இதெல்லாம் வந்து போற்றுதலுக்கு உரியது. ஆனால் என்னென்னா, ஒன்று வந்து நான் வந்து இப்பொழுது சிந்திக்க வேண்டிய ஒரு செய்தி இருக்குது. மிகவும் ஆசைப்பட்டவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள், பதினெட்டு காலம் பத்து நாள், கிட்டத்தட்ட பத்து பதினோரு நாள் அந்த விழான்னு வச்சுக்கங்களேன், ஐம்பத்தோரு குண்டம் போட்டிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட பார்த்தோம்னா ஒரு எழுபத்தைந்து சிவாச்சாரியர்கள். நான் கிட்டத்தட்ட இருபத்தைந்து ஆண்டுகளாக இந்த திருப்பணிகள் செய்து கும்பாபிஷேகத்திலெல்லாம் ஈடுபட்டு ஏதோ ஒரு பங்கெடுத்து ஏதோ செய்து வருகிறேன். எல்லா சிவாச்சாரியார் அன்பர்களுக்கெல்லாம் தெரியும் அது. இப்போ எழுபத்தைந்து சிவாச்சாரியார்கள் தேவைப்படுது, எண்பது பேர் தேவைப்படுது அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு நூறு ஆலயங்களில் வந்து பூஜை நின்று போயிடும். இதை வந்து யாராவது சிந்தித்தார்களா? இப்போ விளத்தொட்டி நெய்வாசல் அந்த பக்கம் வந்து பண்ணக்கூடிய சிவாச்சாரியார் ஏழு சிவாலயம் வந்து பண்ணுறாரு. ரெண்டு சிவாலயம் ரெண்டு காலமாக. இது எதற்காக நீங்கள் ஒத்துக்கொண்டீர்கள்? கிட்டத்தட்ட பத்து கிலோமீட்டர் சுற்றளவில் எதற்காக ஐயா இதை ஒத்து ஒத்துக்கொண்டீர்கள்? இதெல்லாம் எப்படி முடியும் உங்களால் அப்படின்னு சொன்னால், நான் போகலைன்னா விளக்கு கூட போட ஆள் இருக்காது சார், ரெண்டு மூணு கோயிலில் அப்படியே பூட்டி போட்டுருவாங்கன்னு சொன்னார். அதே போல் ஒவ்வொரு இடத்துலையும் வந்து ஒரு சிவாச்சாரியார் ரெண்டு ஆலயம் ஆலயமோ மூன்று ஆலயம், இல்லைன்னா துணையாக அம்பிகை ஆலயம், அப்புறம் ஐயனார் ஆலயம், பிள்ளையார் ஆலயம், சுப்பிரமணிய சாமின்னு இப்படியெல்லாம் வந்து பூஜை பண்ணி கொண்டிருக்கிறார்கள். எல்லோரும் இங்கே வந்து விட்டால் அங்கே என்ன ஆகிறது? அந்த ஆலயங்கள்லாம் அவ்வளோ சிவாச்சாரியார்கள் இருக்கிறார்களா? சிந்தித்து பார்க்க வேண்டும்ல. மாற்று ஏற்பாடு செய்ய முடியுமா? இதெல்லாம் ஏன் வந்து சிந்தித்து பார்க்கவில்லை? அதோடு எதற்கு வந்து பதினெட்டு பதினெட்டு காலம் வந்து பண்ணணும்? என்ன இதோட நோக்கம் என்ன? அங்கே இருக்கக்கூடிய கருவறையில் வந்து உள்ள பணிகளை, மற்ற எல்லா பணிகளையும் முடித்து விட்டு கருவறை பணிகளை வந்து முடிக்கணுங்கிறதுக்காக அங்கே எல்லோரும் போய் வந்து அந்த வல்லுநர்கள்லாம் பணி செய்ய வேண்டுங்கிறதுக்காக அந்த மூர்த்திகளை வந்து கடத்தில் ஆவாகனம் பண்ணி இங்கே க யாகசாலையில் எழுந்தருளிவித்து சிறப்பு பூஜை செய்து நம்ம வந்து இந்த கும்பாபிஷேகத்தை பண்ணுறோம். அதிக பணி இல்லைன்னா நான்கு காலம் வந்து சிறப்பு பூஜைகள் வந்து செஞ்சாலே போதும். இல்லை என்றால் இன்னும் கொஞ்சம் அதிக பணி இருக்குன்னா ஆறு காலம் வைக்கலாம், இல்லை எட்டு காலம் இருந்துட்டு போகுது. அங்கே ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக தொன்மையாக இருக்கக்கூடிய மூர்த்திகளை ஒரு காரணமும் இன்றி நீங்கள் வந்து ஒரு கொட்டகையை கட்டி இங்கே வைத்து வந்து ஆராதிக்கிறதுல என்ன காரணம் இருக்குது? அங்கே லிங்கமூர்த்தியில் வந்து அந்த கலை இருக்கத்தானே செய்யும். எப்படி இருந்தாலும் என்ன காரணத்திற்காக இதை வந்து செய்யணும்? இதெல்லாம் ஆகம சீலர்கள் பிறவியினர்கள்லாம் இதெல்லாம் வந்து சிந்திக்கவே இல்லையா, விவாதிக்கவில்லையா?
எப்படி பத்து நாளைக்கு வந்து நீங்கள் ச மூர்த்திகளை கொண்டு வந்து ஒரு இடத்துல வைத்து பூஜை பண்ணுறது? நீங்கள் ஆசைப்படுறீங்களா? நல்லது. நான்கு காலமோ ஆறு காலமோ வைத்து அந்த கும்பாபிஷேகத்தை சிறப்பாக முடித்துட்டு மகாருத்ரயாகம்னு நிறைய எவ்வளவோ இருக்குது. பெருமானை கொண்டு மூலத்தில் வந்து ச சேர்த்து விட்டு அதுக்கப்புறம் எவ்வளோ வேணாலும் வேதாகம வேள்விகள்லாம் நீங்கள் செய்து போற்றி திருமுறைகளாலையும் போற்றி மகிழலாமே. எவ்வளோ வழியெல்லாம் இருக்குது. இதையெல்லாம் சிந்தித்து வந்து பார்க்க வேண்டும் அன்பர்கள்லாம். அங்கேயே சூழ உள்ள பகுதிகளெல்லாம் எவ்வளவோ ஆலயங்கள் வந்து மகா இந்த மேலருத்ரகங்க நிறைய ஆலயங்கள் வந்து குடமுழுக்காகாமல் அதெல்லாம் இருக்குது. வரக்கூடியவர்களையெல்லாம் ஆற்றுப்படுத்தி இந்த இந்த இதுலேருந்து ஒரு ஐந்து கிலோமீட்டரில் உள்ள ஆலயங்களுக்கெல்லாம் நீங்கள் செய்யுங்க, அங்கங்கே வந்து அப்படிலாம் சொல்லி நம்ம ஆற்றுப்படுத்தலாம்ல. இப்படி தானே வந்து செய்ய வேண்டும். இதையே நிறைய வந்து சிந்தித்து பார்க்க வேண்டும். இதை வந்து ஒரு அறிவுபூர்வமாக வந்து பண்ணணும். யார் இவர் என்ன சொல்வதற்கு? நான் இருபத்தைந்து ஆண்டுகளாக வந்து ஆயிரம் ஆண் ஆலயங்களுக்கு மேல் வந்து எனக்கு கும்பாபிஷேகத்தில் தொடர்பு உண்டு. எல்லா சிவாச்சாரியாருக்கும் தெரியும். எனக்கு வந்து இந்த உரிமை இருக்கிறது. அதனால் வந்து இதை வந்து எதிர்காலத்திற்கு எதிர்காலத்தில் வந்து இவங்கெல்லாம் கருத்தில் கொள்ள வேண்டும் என்று தான் நான் இது பண்ணுறேன். ஏன்னா நூறு கோ கும்பாபிஷேகத்தில் வந்து இன்றைக்கி நூறு கோயில் வந்து பூஜை இல்லாமல் போகிறது, அந்த குற்றம் யாருக்கு சேரும் என்பதையும் சிந்திக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு கோமல் சேகர் விடைபெறுகிறேன். வணக்கம்.